வேற
சரணடைகிறது. கூட எங்கேயோ குட்டி போச்சுன்னா ஒரு நாய்கிட்ட சண்டை பிடிக்கிறா. நாம மனுஷன் போறோம் போய் சண்டை.
சரணடையுது நம்ம அறிவுகிட்ட தான் சரணடையணும். நாம அதாவது பீபிலிக பட்சின்னு சொல்லுவாங்க, எறும்புக்கு பீபிலிக பட்சின்னு பேரு. vallalar என்ன சொல்றாருன்னா விகங்க நியாயம் கற்கட நியாயம் அப்படின்னு ஒண்ணு சொல்றாரு. அது என்ன விகங்க நியாயம் கற்கட நியாயம் அப்படின்னா, விகங்கம் கற்கடம், பூனை குரங்கு. பூனை என்ன பண்ணுமா, குட்டி தானா தேடி உணவு சாப்பிட்ற வரைக்கும் அதுதான் அதை என்ன பண்ணும், கவ்வி எடுத்துட்டு போகும். அப்போ ஒரு குருவாகப்பட்டவர் தன் சீடன் கரை தேறும் வரை என்ன பண்ணணுமா, கடிச்சு கூட்டிட்டு போறது. இது ஒரு வகை, கைப்பிடிச்சு கூட்டு போறது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா கற்கட நியாயம். அது என்னன்னா குட்டி என்ன பண்ணும், தாய் குரங்கு நல்லா பற்றிக்கும். தாய் மரம் விட்டு மரம் விட்டு தாவினாலும் குட்டி குரங்கு பற்றிக்கும். அது போல சீடனானவன் என்ன பண்ணணுமா, குருவை தான் நல்நிலை அடையும் வரை விடாம பற்றி கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதனால நாம் யாரை சரணடையணும் அப்படின்னா நாம் அறிவை சரணடைய வேணும். யாரை சரணடையணும்? நாம் அறிவை சரணடைந்தால் அது நமக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கும். ஒழுக்கம் ஒருமையை கற்றுக் கொடுக்கும். ஒருமை அருளோடு நம்மை சேர்க்கும். எதோட சேர்க்கும்? அருளோடு சேர்க்கும். சரிங்களா? அதனால நாம் யாரை சரணடையணும்னா அறிவை சரணடைய வேண்டும். யார? யார? அறிவை சரணடைய வேண்டும், தெளிவை சரணடைய வேண்டும். அது நடக்கிறதுக்கு மனோதிடம் மட்டும்தான் உங்கள்ட்ட இருந்து போகுது. என்ன திடம்? மனோதிடம் தான். மற்றபடி அறிவு வந்து நீங்க ஒன்றும் வழி நடத்த வேண்டிய அவசியம்லாம் இல்லை. அது ஏகோபித்தமானது, அது சுயராஜ்யம். அதுக்கு இன்னொரு பேர் என்ன? யாருக்கா பழைய ஆளுங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அறிவுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லுங்க? வெரி குட், கை தட்டுங்க அவருக்கு. ஈஸ்வரன். அறிவுக்கு இன்னொரு பேர் என்ன? ஈஸ்வரன்னு பேரு. புரியுதுங்களா? ஈஸ்வரன் யாருன்னு கேட்டா எங்க இருக்குது, அதுவா அவரு அந்த கோயில் அங்க இருக்குதுங்கெல்லாம் சொல்லக்கூடாது. ஈஸ்வரன்னா யாரு? அறிவு. ஈஸ்வரா என்னை காப்பாத்துங்கிறோமா? அப்ப என்ன அர்த்தம்? ஈஸ்வரன் வருவாரா குதிச்சு எழுந்து ஒடியாந்து சூளத்தை தூக்கின்னு முன்னாடி நீ போட நான் பின்னாடியே வரேன், எவன் வந்தாலும் குத்திடுறாங்க. அறிவு என்ன பேரு? நாய் கடிக்க வந்த உடனே என்ன பண்றீங்க?
ஒன்று ஓடுற, இல்லைன்னா பட்டாரம் குனிஞ்சு கல் எடுக்கிற. எடுக்கிறோமா? அந்த அறிவை உங்களுக்கு யாரா உன்னை உடனே அதை செய்ய சொல்லி சொன்னது யாரு? யாரு? ஈஸ்வரன்னு பேரு, அறிவுன்னு பேரு. என்ன பேரு சொல்லுங்க? ஈஸ்வரன்னு பேரு. முடியல.